மூத்திரப்பைய தானே சுமந்து, எவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருந்தவர் தான் தந்தை பெரியார். அவரோட மூத்திரப்பைய அவரே சுமந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும், குறிப்பா பெண்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் சமநீதிக்காகவும் வாழ்நாள் முழுக்க போராடி இறந்த ஒரு தலைவரை அவரை பத்தி எந்த முகாந்தரமும் இல்லாம குடிச்சிட்டு வாய்க்கு வர்றதெல்லாம் போதையில உளரக்கூடிய திரு சீமான் அவர்களுக்கு கருஞ்சட்டை படையோட எச்சரிக்கையா இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை இங்க நிகழ்த்திட்டு இருக்கிறோம். அவரு தன்னோட வா நாக்க நீட்டி நீட்டி ஏய் நான் ஆம்பளடா அப்படின்னு கத்தி பொய்களை வந்து உண்மை மாதிரியே கட்டமைக்கக்கூடிய வேலையை ரொம்ப மும்முரமா செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு நாங்க சொல்லிக்கிறது ஒண்ணுதான், உங்களுக்கு திராணி இருந்தா தெம்பு இருந்தா நேரடியாக விவாதத்துக்கு வருவோம். நாங்க ரொம்ப பக்கத்துல தான் இருக்கோம், தூரமாலாம் இல்ல. ரொம்ப உங்க வீட்டுக்கு ரொம்ப அருகாமையில் தான் இருக்கோம். வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு பத்து பேரை வெளியே காவலுக்கு நிறுத்திட்டு இருக்கிறீங்க. நாங்க பத்து பேர் கூட வரல, ரெண்டு பேர் வரோம். நீங்க வாங்க, வந்து உட்காந்து விவாதிக்கலாம். விவாதம் பண்றதுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம கிடைக்கிற நேரத்துல ஓசி குடி குடிச்சிட்டு அறிவுன்றதே சுத்தமா இல்லாம தொடர்ச்சியா
இல்ல, சீமான் ஒளிஞ்சிருக்காருன்னு சொல்றீங்க. காலையில இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு.
வீட்டுக்குள்ள தானே, வீட்டுக்கு வெளியேனா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு.
இல்ல, வெளியே வீட்டுக்கு வெளியே வந்து நீங்க ரெண்டு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் நீங்க இருக்கிறீங்க. ஆனா உங்களை வந்து காவல்துறை
இடம் இங்க தானே கொடுத்தாங்க. இடம் இங்க தானே கொடுத்தாங்க.
இல்லைங்க, நாங்களாம் இல்ல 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 நான் அதான் சொல்றேன்.
இடம் இங்க
நான் வந்து இல்ல நான் ஒன்றும் பிரச்சனை, நாங்க வந்து ஒரு சாதாரணமான நபர். எனக்கு வந்து பெருசா செல்வாக்கோ எந்த அரசியல் பின்புலங்களோ எங்களுக்கு கிடையாது. நீங்க பெரிய கட்சி வச்சு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள், கொஞ்சம் கூட காவல்துறையை மதிக்காத சீமான் அவர்கள், எங்களாலதான் காவல்துறையை இது பண்ணி வாங்க வர முடியல. நீங்க வந்திருக்கலாமே தாராளமா, உங்களால முடியும்ல. காவல்துறை தான் உங்களுக்கு பிடிக்காதுல்ல, தாராளமா வாங்க, ரோட்டுக்கு வாங்க, இங்க வந்து பேசுங்க. இல்லையா நடுவுல ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணுங்க. காவல்துறை மதிக்காம வர வேண்டியதானே, ஏன் காவல்துறை நடுவுல வச்சுட்டு அங்க நின்று பேட்டி கொடுக்கணும்?
இல்ல, நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது பெரியார் இது மட்டும் இல்லாமல் மேலும் பன்னிரெண்டு அந்த கோரிக்கைகளை படிச்சு இதெல்லாம் பேசினவர் இதை பேசியிருக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்.
பொய்யான அவதூறுகளை வந்து அவர் தொடர்ச்சியா வந்து
புத்தகத்துல இருக்கிறது தான் சொல்றாங்க.
பெரியார் வந்து மூத்திரப்பைய மூத்திரப்பைய ஐ மீன் பெரியார் வந்து பெண்களுக்கு விரோதமாக இருந்தாரு, சொத்துக்காக கல்யாணம் பண்ணாரு, தொடர்ச்சியாக பெண்கள் க தாலியை வந்து அறுத்து போட சொன்னாரு, கருப்பையை வச்சுக்க வேணாம்னு சொன்னாரு. இப்படி முழுவதுமாக பெண்களுக்கு விரோதமாக பேசிய பெரியார் எப்படி பெண்ணிய ஆதரவாளராக இருப்பாருன்ற கேள்வி முன்வைக்கிறார்.
அவர் கருப்பையை அறுத்து போட சொன்னது பெண்களை குழந்தை பெற்றுக்கொள்ளும் இயந்திரமா மட்டும் இந்த சமூகம் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு காரணத்தால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகம் இப்படிதானே பார்த்துட்டு இருக்கு. எனக்கு அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு, என் குழந்தை விட்டுட்டு நான் வந்திருக்கேன்.
இல்ல, தாலி அறுக்கக்கூடிய தாலி அறுக்கிறவங்க
நான் வந்து இருங்க இருங்க இருங்க
ப்ரோ இரு, சொல்லி
தான்
ஆ
முடிச்சோன்னு கேளுங்க. இதை சொல்லி முடிச்சோன்னு கேளுங்க.
பூமலை அறுக்கிறவங்க தாலி அறுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்
கேள்வி நீங்க கேக்குறீங்க, அவர் கேட்கணும்.
சொல்லி முடிச்சோன்னு
வி சேகர் வந்து பேசியிருந்தாரு.
ஏங்க நானும் தாலி போடலங்க.
அவருக்கு ஒரு முக்கியமானதை
கேள்வி
எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுதுங்க.
வந்து சொல்லி
எனக்கு கல்யாணம் இல்லை, இணையற்பாகி ஆறு வருஷம் ஆகுது. நானும் தாலியை போடல. ஏங்க ஆண்கள் யாராவது தாலி போட்டிருக்கிறீங்களா? ஏன் போடல? நாங்களே உங்களுக்கு நாய்க்குட்டியா? நாங்க தாலியை கழுத்து மாட்டேன், நான் டேக் போட்டிருக்கேன் பாரு, நான் அவனோட நாய் இவனோட நாயின்னு காட்டிட்டு திரியறதுக்கு அது எங்களோட அடிமை சின்னமா இருக்கு. அதனால அதை உடைச்சு எறிகிறோம் நாங்க. அதே தான் பெரியார் சொன்னாரு. இன்னைக்கு வளர்ந்து வர்ற சூழல்லையும் இன்னைக்கு வேலைக்கு போற பெண்கள் அவங்களோட சம்பளத்தை எடுத்து தானா சம்பாதிச்சு செலவு பண்ணிட முடியுமா? இல்ல அவங்க போட்டிருக்க நகையை அவங்களா போய் அடகு வச்சிருக்க முடியுமா? பெண்களை இங்க நகையை மாட்டிக்கிற ஒரு ஸ்டாண்டுகளா தான் இந்த சமூகம் பயன்படுத்திட்டு இருக்கே ஒழிய அவங்களுக்கான உரிமையை முழுசா கொடுக்கல. அதுக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அதை நீ உடைத்தறின்னு பெரியார் சொன்னாரே ஒழிய, நீ வா நான் உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு ஆபரேஷன் பண்றேன்னு பெரியார் எந்த இடத்துலயும் சொல்லல. அது வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு கருத்து. பாதியை வெட்டி பாதியை கட் பண்ணி பெரியாரை குறித்து என்ன பேசுனா சென்சேஷனா இங்க நியூஸ் பரவும், பெண்களை பத்தி இழிவா பேசினாதான் அது பரவும். ஒரு பெண்ணை தவறா பேசிட்டான் அப்படின்னா நம்ம உடனே வந்து பெரிய வீர தீர சூரர்களா கற்பை காப்பாத்துறவங்களா ஆயிடுவோம்ல. அதனால பெண்களை மையப்பொருளா பயன்படுத்தி தொடர்ச்சியா இந்த வேலையை செய்யறத வந்து சீமான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு கருஞ்சட்டை படை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம். நாக்கை அடக்கலைன்னா ஒரு நாக்கை எப்படி அடக்கணுமோ அப்படி அடக்கி காட்டுவோம்.
இது இல்லாட்ட வந்து விடுதலை இயக்கம் வந்து அந்த ஆதாரத்தை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பெரியாரோட எழுத்துக்கள் எதுவுமே நாட்டு உடைமை ஆக்கமா இருக்கு, நாட்டு உடைமை ஆக்கங்க நான் ஆதாரத்தை தருகிறேன்னு சொல்லி சொல்றாரு. நீங்க வந்து விடுதலை கழகத்துக்கோ அல்லது கி வீரமணி அவர்களுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்குறீங்களா பெரியாரோட எழுத்துக்களை நாட்டு உடைமையாக்க?
பெரியாருடைய எழுத்துக்களை வந்து நாட்டுடைமை ஆக்கணும் அப்படிங்கிறது திராவிடர் விடுதலை கழகம் வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு தான் வரும். அது வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனா அந்த சீமான் எந்த இடத்துல சொல்றாருன்னு ஒண்ணு இருக்கு. இங்க சமூகத்துல ஒரு ஆளை தொட்டா எப்படி பரபரப்பு உருவாகும் அப்படின்னு தெரிஞ்சு பெரியாரை தொட்டு இங்க பரபரப்பை ஏற்படுத்திட்டாரு. அவர் அவ்வளோ நல்லவர் தானே, இந்த சமூகத்துக்கு நல்லது பண்ணணும்னு தானே நினைக்கிறாரு. இங்க இவ்வளோ ஒரு பரபரப்பான சூழல் வந்து கருஞ்சட்டை கூட்டத்துக்கிட்ட கிளம்பி இருக்குல்ல, உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா நீங்க தாராளமா அதை வெளியிட்டு இந்த பரபரப்பை அடக்கிருக்கலாமே. நீங்க அப்படி காட்டியிருந்தா பெண்களை நான் கூட்டிட்டு வந்து உங்க கூட உங்க உங்க பக்கம் நிக்கிறேங்க.
தமிழ் சனியன், தமிழ் காட்டு மிராண்டி மொழி.
அவரே தமிழை எந்த இடத்துல காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு ஒண்ணு இருக்கு. அவர் எதுக்காக சொல்றாருன்னா, எல்லா ஆங்கிலம் போன்ற மொழிகள்ல வந்து நிறைய சயின்டிபிக்கான விஷயங்கள் வந்து அறிவுபூர்வமான விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது இங்க மட்டும் ராமாயணம்ன்ற பேர்ல மகாபாரதம்ங்கிற பேர்ல பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு பொண்ணுக்கு அஞ்சு புருஷங்கிறத இன்னைக்கு யாராவது ஏத்துப்பீங்களா?
ஆனா ராமாயணம் மகாபாரதம் தமிழ் எழுதலை இல்ல தோழர்.
ஒரே நிமிஷம், நான் முடிக்கவே இல்லை, நான் முடிக்கல, இல்ல நான் முடிக்கலைங்க, நான் முடி நான் முடிக்க உங்களுக்கு வந்து நீங்க சொல்ற கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமா, இல்ல உங்களுக்கு வந்து என்ன வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி கொஸ்டின் பண்ணணுமா?
இல்ல எழுதலை இல்ல தோழர், தமிழ் எழுதப்படல இல்ல தமிழ்ல எழுதப்படல இல்ல. அது பாயிண்ட் அவுட் பண்ற கேட்கல, துணை கேள்வி தான் கேட்கறேன்.
கேள்விதான், துணை கேள்விதான், வேற எதுவும்
அதாவது ராமாயணம் ஆ சரி பேசு பேசுங்க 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 தோழர்.
நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஆரம்பிக்கிறீங்கல்ல, நான் முடிக்கணும்ல. ம் இப்ப தொடர்ச்சியா தமிழ் மொ தமிழ் மொழியிலும் தமிழ் மொழியிலையும் ஏன் கண்ணகி போன்றவங்க என்ன பண்ணாங்க, மதுரையை எரிச்சாங்கன்னு சொல்றீங்களா? அது கோவலனை எரிச்சிட்டு போயிருந்தா முடிஞ்சிருக்கல, ஏன் மதுரையை போய் எரிக்கணும்? அதெல்லாம் கட்டுக்கதை தானே. இன்னைக்கு நான் போய் ஏ எரி அப்படின்னு எரிஞ்சிருமா? அதெல்லாம் கட்டுக்கதைகள் தானே. அந்த மாதிரியான கட்டுக்கதைகளை தமிழ் மொழியில நிறைய சுமந்துட்டு இருக்கு அப்படின்றத கருத்தை பதிவு வைக்கிறதுக்கு அந்த இடத்துல அழுத்தமா அவர் சொன்னாரு. அதே மொழிக்காக அதை வந்து கணினிகள்ல பதிவேற்றணும், அதை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணுன்றதுக்காக சீர்திருத்தம் பண்ணதும் தந்தை பெரியார் தான். அதை பத்தி பேச சொல்லுங்களேன் சீமானே.
இல்ல குத்தூர் குருசாமின்னு சொல்றாங்க. குத்தூர் குருசாமி வ உ சி அவர்கள் தான் அதை எழுத்து சீர்திருத்தம் பண்ணாரு, அதை வந்து விடுதலை இதில் வந்து
அவர்களுக்கெல்லாம் இல்லாத புகழ் பெரியாருக்கு மட்டும் இருக்கான்னு கேக்குறாங்க.
புரியல.
பயன்படுத்தினதான் பெரியார்னு சொல்றாங்க.
அவர்களுக்கெல்லாம் இல்லாத புகழ் பெரியாருக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
ஏன்னா தொடர்ந்து அவர் கடைசி வரைக்கும் போராடிட்டே இருந்தாரு. குத்தூசி குருசாமியும் குத்தூசி குருசாமியும் நாங்க தூக்கி பிடிச்சி பேசுறோம், முத்துலட்சுமி ரெட்டியும் நாங்க தூக்கி பிடிச்சி பேசுறோம்.
உடன்கட்டை ஏறுதலை ஒழித்தது
யாரெல்லாம் இந்த சமூகத்துக்காக பேசுறாங்களோ அவங்க எல்லாரையுமே நாங்க தூக்கி நிறுத்தி பேசதான் செய்யறோம், தூக்கி நிறுத்தி பேசதான் செய்யறோம்.
இல்ல அப்படி என்ன
நீங்க முடிவு பண்ணக்கூடாது நாங்க யாரை தூக்கி பிடிக்கணுங்கிறத. ஒருத்தரோட கருத்து ஒண்ணு எனக்கு பிடிக்கும், ஒண்ணு எனக்கு பிடிக்காது. எனக்கு எந்த கருத்து வேணுமோ அதை நான் எடுத்துப்பேன். எனக்கு வேண்டாத கருத்தை நான் விட்டுட்டு போறேன். பெரியார் கிட்ட இருக்க கருத்து எனக்கு ஏத்ததா இருக்கு. என் சமூகத்தை, குறிப்பா என் சமூகம் மீன்ஸ் பெண்கள் சமூகத்தை தூக்கி அடுத்த நிலை கொண்டு போகக்கூடிய இடத்துல பெரியாரோட கருத்துக்கள் இருக்கிறதுனால நாங்க பெரியாரை ஃபாலோ பண்றோம்.
இல்ல, பெரியார் மீது வந்து இவங்க வந்து ஒட்டுமொத்த கிரெடிட்ஸுமே பெரியார் தான் கொடுக்குறாங்க. அதற்கு முன்னாடி போராடின தலைவர்களுக்கு யாருக்குமே கொடுக்கலங்கிறத அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
எல்லா தலைவர்களுக்கும் எல்லாரும் எல்லா நிகழ்வுகளையும் முன்னெடுக்க எல்லா நிகழ்வுகளையும் முன்னெடுக்கிறாங்க.
இல்ல, பெரியார் இயக்கங்கள் வந்து எதுவுமே செய்யலன்னு தான் சொல்றாங்க.
பெரியார் வந்து அந்த காலத்திலேயே ஒரு அமைப்பை வந்து வலுவா கட்டமைச்சிட்டு போனாரு. அந்த அமைப்பு தொடர்ந்து பெரியார பெரியாரோட கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை வந்து தொடர்ந்து செய்து செஞ்சுட்டு இருக்கு.
திராவிடர் விடுதலை கழகம் வந்து மற்ற தலைவர்களுக்கு என்ன செஞ்சீங்க?
எல்லாமே பண்ணிட்டு தாங்க இருக்கோம். நீங்க வந்து ராயப்பேட்டையிலயும் மயிலாப்பூர்லயும் எங்களோட அலுவலகம் இருக்கு. நீங்க ஒரு ஒரு நிகழ்வுகளுக்கும் வந்து பாருங்க. எல்லா நிகழ்வுகளையும் திராவிட விடுதலை கழகம் தொடர்ந்து முன்னெடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை வந்து நீங்க அங்க பார்த்து செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க.
இறுதியான கேள்வி இறுதியான கேள்வி கொளத்தூர்மணி அவர்கள் வந்து வீரமணி அவர்கள் மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? பெரியாருடைய எழுத்துக்களை வச்சு அவர் மட்டும்தான் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி உங்களுடைய இதழ்களில் கடந்த காலம் வந்து எழுதியிருக்கீங்க. இருங்க முடிச்சுக்கிறேன். அதே மாதிரி சீமான் அவர்கள் வந்து சொன்ன இடம் வந்து வேறன்னு சொல்றீங்க. சீமான் அவர்கள் ஆதாரம் வந்து ஏன்ட்ட இல்லை, அவங்கள்ட்ட இருக்கிற காமிங்கன்னு சொல்றது வந்து அவரை டிஃபன் பண்றக்காண்டி சொல்றாரு. ஆனா கொளத்தூர்மணி அவர்கள் வந்து வீரமணி மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, பெரியாருடைய வைத்து இவங்க காசு சம்பாதிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பணத்தை வச்சு அவங்க மேல ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு.
அவர் வந்து பணத்தை வச்சு அலிகேஷன் வைக்கல. பெரியாரோட எழுத்துக்களை வந்து நாட்டுடைமை, பெரியாரோட
இல்ல, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, விடுதலை இதழில் வந்து
அது தேவையில்லை. அது
எழுத்துக்களை வந்து ஒரு ஒரு சூழலுக்கும் ஒரு ஒரு வார்த்தைகள் வெளிப்படுங்க. அந்த வார்த்தைகளை புடிச்சுக்கிட்டு இந்த விளையாட்டெல்லாம் நாங்க விளையாடுறது இல்ல. எங்களுடைய நோக்கம் அதுதான் சொல்றேன்.
இல்ல, உங்களுடைய தலைவர் சொன்னதை தான் சொல்றேன்.
எங்களுடைய நோக்கம் பெரியாருடைய எழுத்துக்கள் நாட்டுடைமையாக்கப்படணுங்கிறதா. இப்பயும் அதுதான் வழிமொழியும். அது சீமான் சொல்றாருன்றதுக்காகலாம் கிடையாது. நாங்க அதை தொடர்ந்து அதுதான் வழிமொழிஞ்சிட்டு இருக்கோம்.
விடுதலை திராவிடர் கழகத்தை ஏதாவது முற்றுகையிட வாய்ப்பு இருக்கா?
அதுதான் வந்து
இந்த இந்த போராட்டத்தை முன்னிறுத்தி எழுத்து உரிமையை நாட்டு எழுத்தை வந்து நாட்டு உரிமை
அது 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 அதான்
ஏங்க அவங்க வந்து எங்களோட தோழமை இயக்கம்.
ஆக்குறது
நம்ம தோழமை இயக்கங்கள்கிட்ட உட்காந்து பேசி முரண்களை வந்து சரி பண்ணிக்க முடியும்.
எத்தனை காலத்துக்கு?
அது எத்தனை காலமா இருந்தாலும் சரி. இன்னைக்கு எல்லா போராட்டங்களும் மக்களுக்கு தேவையான போராட்டங்களுக்கு எல்லாம் ஒன்னா நின்று தான் செய்யறோம். சரிங்களா? இங்க எங்களுக்கு சிண்டு முடிகிற வேலையை விட்டுட்டு நீங்க வந்து இல்ல, இது உண்மை கிடையாதுங்க.
இல்ல, உண்மையை சொன்னா சிண்டு முடிகிறேன்னு சொல்றீங்க நீங்க.
நம்ம எந்த இடத்துல எதை பேசுறோம்னு ஒண்ணு இருக்கு.
ஆதாரம் இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
இது சீமானுக்கு எதிரான ஒரு இது. நீங்க இங்க வந்து திராவிட விடுதலை கழகம் திராவிடர் கழகத்துக்குமான
இல்ல அவர் அதுல சொல்லிருக்காரு நாட்டுடைமை ஆக்குன்ற கோரிக்கை அவர் வந்து முன் வச்சிருக்காரு.
நாட்டுடைமையாக்குன்ற கோரிக்கையை நாங்க எப்பவுமே முன் வைக்கிறோம் தானே சொல்றோம்.
கேட்கணும்ல.
நான் அதை மறுக்கவே இல்லையே. நாட்டுடைமையாக்கப்படணுன்ற கோரிக்கை இன்னைக்குல நாங்க எப்பவுமே முன் வைக்க.
அப்ப நாட்டுடைமை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆதாரம் கேட்கலாமே.
ஏங்க அப்ப அவர் எங்க இருந்து படிச்சு சொன்னாரு?
அப்ப நாட்டுடைமை ஆக்கப்படுறதுக்கு முன்னாடி ஏன் நீங்க பேசுனீங்க?
அவரு எதை போட்டு அவர் சொன்னாரு?
உங்ககிட்ட ஆதாரம் இல்லைன்னா,
அவர்கிட்ட
அதை காட்டு.
உங்ககிட்ட ஆதாரம் இல்லை என்றால் நீங்க எப்படி பேசுனீங்க?
இருக்கிற ஆதாரம் ஆதாரத்தை கொடுத்தா இவங்க அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க,
என்ன
எங்க கொடுத்தாரு?
அதனால நீங்க நாட்டுடைமை ஆக்குங்க.
ஆதாரத்தை கொடுத்தாரு? என்ன ஆதாரத்தை கொடுத்தாரு? நீங்க இவ்வளவு இது இவ்வளவு இதுக்கு நீங்க வந்து இது வச்சிருக்கேன், ப்ரூஃப் வச்சிருக்கேன்றீங்க. அவர் கொடுத்த ஆதாரத்துக்கான ப்ரூஃப் கொடுங்க.
காட்டுங்க, நீங்களே காட்டுங்க, காட்டுங்க.
நான் வந்து இதுல போய் நான் வந்து நீதிமன்றத்துல போய் நான் ஆதாரத்தை சமர்ப்பிக்கிறேன்னு சொல்ற திராணியற்ற முதுகெலும்பு இல்லாத ஒரு நபருக்காக தயவு செய்து தோழமை இயக்கங்களுக்குள்ள சிண்டு முடிகிற வேலையை பத்திரிகையை வந்து பார்க்காதீங்க.
வேணாம், அத்தை பிடிச்சி அவ்வளோதான். சீமானை பத்தி கேளு, அவ்வளோதான்.
மக்களுக்கான வேலையை செய்து இன்னும் நிறைய இருக்கு. அதனால இதுலயே நாங்க தேங்கி விடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சீமானுக்கான பதிலடியே இது கட்டாயமா இருக்கும். சீமானோட நாக்கு கருஞ்சட்டை படை அடக்கி காட்டும். நன்றி, வணக்கம்.